வணக்கம் அவர்களே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு தெரியும், ரஜீவன் ராமலிங்கம் அப்படின்ற நபர் வந்து போட்டிருக்கிறார். அது உங்களுக்கு தெரிஞ்சாலா இருக்கலாம். யாழ் மாநசபை அடுத்த மேயர் யார் அப்படின்னு சொல்லி கேள்வி கம்பவாரிதி ஜெயராஜ் வந்து சொன்ன பதிலில் இங்கிதம் இருக்கலன்னு சொல்லி சொல்றார். இவர் சொல்றெல்லாம் இங்கிதமாக தான் இருக்கிறது, அது வேற. அதை விட்ட மன அழுக்கத்தான் காட்டுதான். அதோட நக்கலாயும் பதில் சொல்லியிருந்தாராம். சரியா? நான் அவர் நக்கலை கதைக்கிற இல்லையா? சரி, ஓகே. இருந்தாலும் அவர் குறிப்பிட்டது போல தங்கை கௌசல்யாவால் ஏன் மேஜராக முடியாது? நானும் தான் கேட்கிறேன், ஏன் முடியாது? முடியும், எல்லாராலும் முடியும், அது வேற. ஆனால் அதுக்கு நான் சொல்ற காரணம் தான் அதை வந்து தீர்மானிக்க போகுது. இங்க சொன்ன காரணத்தை பாருங்களேன். அறுபத்தேழு லட்சம் நாற்பத்தெட்டாயிரம் சனத்தொகை கொண்ட சென்னை மாநகருக்கு முப்பத்தொரு வயதுடைய பிரியா ராஜன் மேஜராக இருக்கும்போது ஏன் ஆறு லட்சத்தி இருபத்தாறாயிரம் பேர் இருக்கின்ற சனத்தொகை கொண்ட யாழ்ப்பாண யாழ் மாநகர சபைக்கு ஏன் தங்கை கௌசல்யா மேஜராக முடியாதுன்னு சொல்லி கேட்கிறார். சிந்திப்போமா? இதுல சிந்திக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. காரணம், இது மூளை இல்லாம தான் இந்த மாதிரிலாம் கேட்பான். ஒரு மாநகர சபைக்கு மேஜர் ஆகணும்னு சொன்னா அதுக்குரிய ஆளுமத்திறனும் நிர்வாகத்திறனும் ஏற்கனவே இருக்கின்ற அரசியல் பின்னணி மக்கள் செல்வாக்க வச்சு கொண்டு தான் வந்தால் தேர்ந்தெடுக்கப்பட போகுது. அந்த அதுக்குள்ள அவற்றை நிர்வாகம் என்ன மாதிரி அவரால் என்ன செய்யணும்ன்ற வச்சு கொண்டு தான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட போகுது. சரியா? அப்ப அதை வச்சு அதை வச்சு கொண்டு தான் வந்து நாங்கள் வந்து என்ன சாதிக்கணும் இல்லை எங்கண்ட க கருத்தை வந்து சொல்லுவோம். ஓகே, கௌசல்யா இப்படியெல்லாம் செய்கிறா, கௌசல்யாக்கு இப்படியான ஆள் ஆளுமை இருக்குது, கௌசல்யால இப்படியெல்லாம் நிர்வாகத்திறன் இருக்குது, ஆனபடினால இவ வந்து வந்து இந்த மாதிரி நாங்கள் கொண்டு வரோம். எல்லாத்துக்கு என்ன இதே சும்மா கொண்டு வரது தானே. கௌசல்யா மேஜர் ஆகணும்னு சொல்லி ஒன்றும் சொல்லல, அது மக்கள் தானே தீர்மானிக்கணும். இவையால் என்ன செய்யணும்? ஓகே, மானசப தேர்தல்னு சொல்லி அதுக்கு நிறுத்த முடியும், அவ்வளவுதான் விஷயம். சரியா? அப்ப அதை நிறுத்துறதான் வழி. இதை அதை விட்டுட்டு முட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா இவர் இவரை பொறுத்தவரைக்கும் இப்படித்தான். இவர் முட்டு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு விஷயத்தை முட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னு சொல்லி சொன்னால் எங்கேயாவது முட்டுக்கு ஏற்ற மாதிரி இழுத்துட்டு வருவார் நாலு கதையை. சென்னை சென்னைக்கும் எங்களுக்கு சம்பந்தமே இல்லை முதல் விஷயம். அதை மட்டும் அங்கே அறுபத்தேழு லட்சம் பேர்ல ஆறு கோடி பேர் இருந்தாலும் அதுக்கு எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அது அதை அதை ஒரு உதாரணமாக காட்டுறதே முழுப்புல நூறு வீதம் இது ஒரு ப்ரொப்பகண்டா பண்ற மாதிரி மக்களுக்கு திணிக்கிற மாதிரி சும்மா ஒரு நம்பர் கொண்டு வந்து தான் என்ன கழிச்சாலும் மக்கள் நம்புவாங்கன்னு நினைக்கிறேன். அதான் என்ன, முப்பத்தொரு வயசோ இருபத்தொரு வயசோ மேஜராக இருந்து நிர்வாகத்திறனும் ஆளுமையும் இருந்தால் ஆகலாம், அவ்வளவுதான் விஷயம். மக்களும் ஓட்டு போட்டு ஆக போறார், அவ்வளவுதான். அதுக்கு இந்த மாதிரி அங்க ஒரு ஆள் இருக்கிறார், அங்க அறுபத்தஞ்சு லட்சம் இருக்கிற இடத்துல முப்பத்தொரு வயசுல ஒரு மேஜர் இருக்கிறார், இங்க இருக்கக்கூடாதுன்னு கேட்கிற எல்லாம் வந்து பேக்கு கேள்வி. உதய வேற யாரும் கேட்டிருந்த இதே கதையை இவர் இதை நாங்கள் சொல்றதை சொல்லி நக்கல் அடிச்சிருப்பார். சரியா? ஆனா தான் வரைக்கும் கவனமா இருப்பார். மற்ற மற்றதான் உங்க வேற எதுவும் இல்லை தானே, நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னா நக்கல் அடிச்சு நாங்கள் தாராளமாக அதை நக்கல் அடிச்சு கொள்றோம். இதுக்கு வந்து சம்மந்தம் இல்லை. அதை விட யாழ்ப்பாண மாநசபைக்குள்ள ஆறு லட்சம் பேர் இல்லை. அடுத்தது அர்ச்சுனா அப்படின்ற நபர், அர்ஜுனான்ற எம்பியை சிலர் இல்லை இவர் இவரே என்று சொல்லலாம், தவறான முறையில பயன்படுத்துறதுக்கு வலிக்கிற முக்கியமான நபர் இவருடைய நான் நேர சொல்லிக்கலாம், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். உணர்ச்சி வசப்படுற மாதிரியான விடயங்கள் இல்லை தனிநபர் தாக்குதல்களை மேற்கொள்கிற மாதிரியான விடயங்கள்லையும் அரசியல் சம்பந்தப்பட்ட அடுத்த கட்டங்களுக்குரிய வேலைகள்லையும் தவறான முறையில வந்து வழிகாட்டப்படுறதுக்குரிய வாய்ப்பு இவையால இருக்குது. அதை நாங்கள் இப்பவே சொல்லிக்கொள்கிறோம், ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம்.
அவரும் எங்களோட வீடியோ பார்க்குறவர் பார்க்கட்டும். மக்களும் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். திமுக பெண்ணுரிமை சம்பந்தமாக தமிழக வரலாறு, தமிழக அரசியல் சரியாக தெரிந்தவைக்கு தெரியும். திமுக வந்து பெண்களை எள்ளளவிலும் வந்து மதிக்கிற ஒன்றே இல்லை. இந்த பிள்ளை வந்து தலித் அப்படின்னு சொல்லப்படுற சமுதாயத்தை சேர்ந்த பிள்ளை. அந்த பிள்ளையை கொண்டு வந்தது வந்து ஒரு த அரசியலுக்கு தான். ரெண்டாவது விஷயம், நிறைய வீடியோஸ் நீங்கள் யூடியூப்ல தேடி பார்க்கலாம். மேஜர் பிரிஜா ரோல் மீம்ஸ்ன்னு தேடினாலே வரும் எக்கச்சக்கமாக. எப்படி திமுக அந்த அமைச்சர் வந்து இந்த பிள்ளையை நடத்துறாங்க, அங்கே வா இங்கே போண்டுவார்கள். அந்த ஒரு எடுபடி இல்லாத ஒரு ஒரு மேஜருக்குரிய தகுதியோ மேஜருக்குரிய எதுவுமே இந்த பிள்ளைக்கு இல்லை. முதல் விஷயம். ரெண்டாவது, அந்த பிள்ளை அதுக்காக அவங்க வந்து தங்களுக்கு பாவிக்க அந்த பிரச்சனை வரைக்க அந்த பிள்ளைக்கு பின்னால் அந்த பிரச்சனை இல்லாத அந்த பிள்ளையை டீல் பண்ண விட்டுட்டு அல்லது மக்களை கருத்தரிக்க விட்டுட்டு பின்னால் பதுங்கிடுவாங்க. மற்ற நேரங்களில் தங்களோட ஈகோவை காட்டுவாங்க. முதலமைச்சர் கார் வந்து காரில் வெளியில தொங்கி கொண்டு போகணும். அந்த ஹெங்கரில் வந்து இவ தொங்கி கொண்டு போவா, தொங்கி கொண்டு போனா வீடியோ இருக்கு. சரியா? அப்படி பிறகு சென்னைக்கு மழை வரப்போகுதுன்னு மழை வரப்போகுதுன்னு சொல்லி சொன்னால் இவ தான் மேஜர் தான் ஊடக சந்திப்பு செய்வா. சொல்லுவா, எல்லா ஏற்பாடும் பூத்தி நானூறு கோடி செலவழிச்சு நாங்கள் அந்த திட்டம் செஞ்சிருக்கிறோம்னு சொல்லி சொல்லப்படும். இவாண்ட வாயெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க ஆசை அடிச்சுட்டு போயிடுவான். பிறகு மழை வரும். மழை வந்த அப்புறம் தண்ணி முழுக்க தேங்கி நிற்கும், எல்லா இடமும் வெள்ளம். அது சொல்ல சொல்லுவா, வெள்ளம் பெருசாவோட தேங்கி இல்லைன்னு சொல்லி இவாவை அனுப்பி சொல்ல வைப்பாங்க திமுக. இது ஒவ்வொரு முறை நடந்து கொண்டிருக்கு. இது மட்டுமில்லை, எக்கச்சக்கமான வழியாக நடந்து கொண்டிருக்குது. ஒரு வெறும் கண் துடைப்புக்காகத்தான் வந்து பயன்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறார். இதை விடவா சம்பந்தப்பட்ட வேற பல தகவல்கள் இருக்குது. நாங்கள் அதில் வந்து இங்கே பேச விரும்பல. காரணம் அது எங்களுக்குரிய ஒன்று இல்லை. சரியா? இப்போ இப்படி இருக்கு. அதை விட கூட்டங்களுக்கு போனால் எல்லாம் பக்கத்தில் முன் வரிசையில் இருக்க விட மாட்டாங்க, பின்னுக்கு தூக்கி போடாங்க. முன்னுக்காவா இருக்க போ வெத்திய வெளியே இருக்குது, முன்னுக்கு இருக்க போய் அமைச்சர் கையை காட்டுவோம், பின்னுக்கு போயிடும். என்ன சொன்னா என்ன, திமுக வந்து பெண்களை மதிக்கிறது அவ்வளவுதான். அப்படி இருக்கேக்க ஒரு அடிமைக்காண்டி பயன்படுத்தப்படுறதும் ஒரு திமுகன்ற ஒரு பர தமிழர்களுடைய பரம எதிரி ஏன் அரசியல் செய்யறதுக்கு செய்கிறவன்னு தெரியாமல் வரும் சொத்தும் ஊழலுக்கா ஊழல்ன்ற மொத்த உருவமாக இருக்கிற ஒரு குடும்ப அரசியல் செய்கிற ஒரு இடத்துல ஒரு அதுக்கு ஒரு அவைந்த தேவைக்கு பயன்படுத்தப்படுற ஒரு பெண், சரியா? அவாவை உதாரணமாக காட்டுறதை வந்து கௌசல்யாவை அவமதிக்கிற மாதிரி. ரெண்டாவது, சென்னையில அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு மேஜரா முப்பது அறுபது பெண் இருக்கிறான்றதுக்கு அவன் பின்னணி என்னோட எப்படி கொண்டு வரப்பட்டவா, என்ன நடக்குது, அவ என்ன செஞ்சாங்க, கிழிச்சவான்ற எந்த ஒரு ஒன்றும் தகவலும் சொல்லவும் இல்லை, ஒன்றும் தெரியாது. தமிழக அரசு சம்பந்தப்பட்ட ஆழமா ஆழமான விஷயம் அடியாலும் தெரியப்படுறதும் இல்லை. வெறும் அந்த நம்பரை மட்டும் எடுத்து வச்சுக்கொண்டு கௌசல்யாவோட ஒப்புறதெல்லாம் வந்து ஒரு நூறு வீத முட்டாள்தனம். ஆனால் அந்த நூறு வீத முட்டாள்தனத்தையும் ஓஹோன்னு சொல்றதுக்கு கொஞ்சம் பேர் இருக்கணும்ன்ற நம்பிக்கை தான் ரஜீவனை வந்து இந்த மாதிரி இன்னும் முட்டாள்தனமான வேலைகளை வந்து செய்ய தூண்டுது. எங்களுக்கு அந்த நம்பிக்கை மட்டும் காணும். என்ன சொல்லிச்சுன்னா, முட்டாள்தனமான கூட்டம் கூட்டங்கள் தான் முட்டாள், என்ன முட்டாள் டீம் தான் கூட்டம் கூட்டம் செய்யும். கூட்டம் சேர்த்து போட்டு அந்த கூட்டத்தை வச்சு கூட்டத்தை வச்சு தன்னைத்தானே கெடுத்துக்கொள்ளும். அதுதான் அவருக்கு நடந்து கொண்டு, அவருக்கு இல்லை எல்லாருக்கும் அதான் நடக்கிறது. நாங்கள் மிக கவனமாக இருக்கிறோம் அந்த விஷயங்கள்ல. இதெல்லாம் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரைக்கும் என்ன, வினைத்திறனான ஒரு ஆள் வேணும். யாழ்ப்பாணத்துல தான் இவரே சொல்றார் ஆறு லட்சம் பேர் இருக்கிறோம். ஆறு லட்சம் பேர்களை எவ்வளவோ வினைத்திறனான ஆட்கள் இருப்பினும் அதுக்குரிய சரியான முறை இருக்குது. அதை வச்சு கொண்டு தான் ஒரு மாநகர சபைக்குரிய மேஜரை வந்து தெரிவு செய்ய வேணும். தனியாக ஒரு வெறும் வெளிச்சத்துக்கு இல்லை அர்ச்சுனா அப்படின்ற ஒரு இதுக்கு பக்கத்தில் இருக்கிறன்ற காரணத்தை மட்டும் வச்சு கொண்டு நாங்கள் வந்து எதுவும் செய்யலை. அதே அதை அர்ச்சுனா சொன்னால் கூட மக்கள் செய்ய போகிறது இல்லை. காரணம் அது வடிவாக விளங்கும்.
இங்கே வந்து பிரச்சனை தங்கண்ட தங்கண்ட ஆளுமையை அவையவை நிரூபித்து கொள்ளணும். பின்னணியில இருந்து கொண்டு இயக்கினாங்க இல்லை அது செஞ்சாங்கன்னு சொல்லி கொண்டு வர்றதோ, இல்லை அதை வச்சு கொண்டு விளையாடணும்னு நினைக்கிறதோ, இல்லை அர்ச்சுனாண்ட புகழை வச்சுக்கொண்டு நாங்கள் இதை வச்சுக்கொண்டு முன்னுக்கு வந்துடுவோம் நினைக்கிறதெல்லாம் வந்து பிள்ளையான விஷயம். சொந்தமாக செய்யுங்கள், சொந்தமாக எல்லாம் சரியாக செய்யுங்கள். மக்களுக்கு முன்னுக்கு வெட்ட அர்ஜுனா பாருங்க, வெட்ட வெளிச்சமாக தான் என்ன செய்யறான்றது வெளியில மக்களுக்கு காட்டுறார். அதான் மக்களுக்கே பிடிக்கும். அந்த மாதிரி இந்த கூவல் டீம்கிட்ட இருந்து கவனம் இருங்கள். இதெல்லாம் வந்து ஆக ஓவரா எங்கண்ட எல்லையில தாண்டி உசுப்பேத்தி உடம்பை ரணகலமாக்கி விட்டுருங்கள். அதை எதை கேட்கணும் எதை கேட்கக்கூடாதுன்றது வந்து அவைய வேண்டிய இது. அதே தெரியலைன்னு சொல்லி சொன்னால் இது ரெண்டாவது விஷயம். இந்த மாதிரி ஒரு புலியான டேட்டாக்கள் இல்லாது முட்டு கொடுக்கறதுக்கு எடுக்கிற டேட்டா வச்சுக்கொண்டு கதை போடுறவன் கதையெல்லாம் வந்து எவ்வளோ தூரம் மக்கள் கேட்குறான்றது வந்து மேலே வேதனையான விஷயம். என்ன விதி அவங்க எடுத்துக்கொள்ள வேண்டியதான். இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் ஆறு ஆக்கள் தலையாட்டி நம்ம வீடியோக்கு வந்தன்றதுக்காண்டி நாங்கள் நெச்சதெல்லாம் சொல்லவும் இல்லை, நெச்செல்லாம் திணிச்சு கொள்ளவும் இயலாது. சரியான முறையில் ஒரு கட்டமைப்பு உருவாக்கி கட்சி சரியான ஆளுமை இருக்கும். யாழ்ப்பாணத்தில் இவர் ரெண்டு வந்த நாட்களா இல்லை தானே, எவ்வளோ பேர் இருக்குன்னு எவ்வளோ ஆளுமை இருக்குது. சரியான ஆட்கள் வரணும், சரியான கொண்டு வந்து அதுக்குரிய நம்பிக்கையெல்லாம் கொண்டு வந்து போட்டு தான் இவன் வந்து அதுக்குரிய ஆட்களை தேர்ந்தெடுத்து கொள்ளணும். நிற்கிறதே அங்கே ரெண்டு பேர் தான். அதோட இந்த யூடியூபர் மொத்தம் மூணு பேர் தான் அங்கே இருக்கணும் அந்த சைடில் பார்த்தா. சரியா? அப்போ மூன்று பேர் இருந்து கொண்டு எல்லாம் எங்களுக்கு தான் தெரியும், எல்லாம் நாங்கள் தான் செய்ய போகிறோம்னு வலிக்கிட்டா மூன்று பேரும் தான் வந்து தனிமைப்படுத்தப்பட வீணம் ஒழிய மக்கள் இல்லை. அதனால கிடைச்ச அர்ச்சுனாக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை வந்து சரியான முறையில் பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்றதான் வந்து அவரும் யோசிக்கணும், மக்களும் வந்து யோசிக்கணும். அப்புறம் இருக்கிறதையும் கெடுத்து போட்டு அவரும் அப்புறம் மக்களும் தனித்தனி வந்து புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடாது. வார அப்புறம் இப்போ அர்ச்சுனா புலம்பினான்னு சொன்னாலும் பிரச்சனை ஆகிட்டா என்ன நடக்கும்னு சொன்னால் மக்கள் இனி இனி புதுசாக வர எல்லாரும் துரோகி என்ன சொல்லுவாங்க, இல்லாது இவனும் இனி அர்ச்சுனா மாதிரி தான் ஆவான் அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் காலத்தை வச்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் அடுத்த நாலஞ்சு வருஷத்துக்கு புதுசாக ஒரு தரமே அரசியலுக்குள்ள வேற இல்லாமல் போயிடும். அதே போல் அர்ச்சுனாக்கும் தனிப்பட்ட ரீதியில் இவர் ஏற்கனவே தனிப்பட்ட ரீதியில் வந்து இதை தொழில் இது எல்லாத்திலுமே தான் நொந்து நூலாகி போயிருக்கிறார். இருபது இருபத்தி ஒரு வழக்குகளை சந்திச்சு கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு நேரத்தில் மிக கவனமாக இவர் அந்த அரசியலை செய்யணும். காரணம், இது மக்களை தாண்டி இவர் தனிப்பட்ட வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய சவால் விளங்குது. ஏன்னா சரியா இவர் அரசியல் செய்யலைன்னு சொன்னாலே இவர் உள்ளதான் ஆள் உள்ள உள்ள போகிறதுக்குரிய ஸ்ட்ராங்கான பல வழக்குகள் இவர் மேல இருக்குது. அப்போ அப்படியெல்லாம் இருக்கேக்கியே இப்பவே சில இறுக்கங்கள் இருக்குது. இவர் இருப்ப உள்ளுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, எம்பி பதவி இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்றெல்லாம் நிறைய சிக்கல்கள் சட்ட சிக்கல்கள் போய்கொண்டு இருக்குது உள்ளாக. அப்படியெல்லாம் இருக்கேக்க இந்த மாதிரியான இது துன்பங்களும் வந்து கூட இருக்கிறது வந்து உண்மையை சொன்னால் மனக்கவலை தான். ஆனால் என்ன, அது விதி என்று எடுத்துக்கொள்ள வேண்டியது, அவைய வேண்டிய விதி என்று எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். நாங்கள் எங்கண்ட கருத்தை முன்வைத்துக் கொள்கிறோம். நன்றி.